குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chanakya இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த விழாவினுடைய ஒப்பற்ற தலைவர், அருமை நூற்றாண்டு விழா நாயகர் சிராஜ் மல்லக் அப்துல் சம்சாய் அவர்களுடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற இந்த சிறப்பான ஒரு கொள்கை குடும்ப விழா. இது ஒரு சாதாரண விழா அல்ல, இது ஒரு கொள்கை குடும்ப விழா. இந்த விழாவில் எங்களை போன்றவர்கள் வைகோ, அதே போல் நம்முடைய அருமை நண்பர் சிவா, பீட்டர் அல்ஃபோன்ஸ், இது மாதிரி நாங்கள்லாம் கலந்து கொள்கிறோம் என்றால் விருந்தினர்களாக கலந்து கொள்ளவில்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக உங்களில் ஒருவராக கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு நூற்றாண்டு என்றால் எங்கள் சதையெல்லாம் ஆடும், எங்கள் உணர்வெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு வரும். அதுபோல இந்த விழாவிலே பார்க்கும்போது ஒரு குடும்ப உறவோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற குதூகலத்தோடு என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிலையிலே சிறப்பாக தலைமையேற்றிருக்கிற ஐயா என்றென்றைக்கும் பண்பின் சிகரமாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் யாரையும் சங்கடப்படுத்துவோரோ புண்பற்ற மாட்டார். அப்படிப்பட்ட அறிவு களஞ்சியம், தகைசால் தமிழர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீகளுடைய ஆற்றல் மிகு தலைவர், அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பேராசிரியர் பெருமகனார் அவர்களே. அப்படி அதற்கு அடுத்தபடியாக இந்த வரவேற்புரையாற்றிய பெருமதிப்பிற்குரிய, எப்போதும் நம்முடைய நட்புறவாக இருக்கக்கூடிய, சட்டமன்றத்துக்கு உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி ஒரே போல அவர்கள் மதிக்கப்படக்கூடிய பாராட்டுதலுக்குரிய இந்தியன் யூனியன் மாநில பொதுச் செயலாளர் கே எம் அப்துல் முகமது அபுபக்கர் அவர்களே, கருத்துரை ஆற்றியுள்ள மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, நம்முடைய அருமை நண்பர் சிங்கப்பூரிலே செம்மொழி ஆசிரியராக இருந்து சிறந்த இலக்கியவாதியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற தோழர் இலியாஸ் அவர்கள் சிறப்பான ஒரு நல்ல ஒரு பொருள் பொதிந்த ஒரு பொக்கிஷத்தை தந்திருக்கிறார் இந்த நூற்றாண்டு விழாவிலே. அதுதான் உலக அரங்கில் சிராஜ் மில்லத் என்று சொல்லக்கூடிய அருமையான நூல். அந்த நூல் அவர் என்னுடைய நண்பர், இலக்கியவாதி எல்லாம் சிங்கப்பூரிலே ஒரு சிறந்த தொண்டாற்றக்கூடிய செம்மல். அதை பெறுவதற்குரிய தகுதி உள்ளவர்கள் இவர்கள், இளைய தலைமுறை. ஆனால் ஐயா அவர்கள் இதை எடுத்து வெளியிட்டு கொடுத்த நேரத்தில் அதை வாங்கியவர்கள் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய ஐயா சிறப்பாக K M K K M அவர்கள். அவர்கள் பல பேருக்கு இளைஞர்களுக்கு தெரியாது. தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டிலே அதிகமாக எதை செய்தாலும் மிக நெருக்கமாக இருக்கிற ஒரு குடும்பம் என்றால் அது முதலாளி சாஹிப், ஷேக் முதலாளி சாஹிப் அவர்களுடைய குடும்பம் தான். அதனால் அவர் தனியாக சொல்ல மாட்டார், ஐயா தந்தை பெரியாரே இளைஞர்கள் தெரிந்து கொள்ளணும், முதலாளி சாஹிப் வந்திருக்கிறாரான்னு தான் கேட்பார். அதே மாதிரி அந்த பகுதியில் வேற்றுமையே கிடையாது. நான் ஏதோ அழகுக்கான அலங்காரத்துக்காக உங்கள் குடும்பங்களிலே ஒருவராக வந்திருக்கிறோம் என்று மேடைக்காக பேசவில்லை. பிராமண பெரிய அக்ரஹாரம் பேரே பார்த்தீங்கன்னா பிராமண பெரிய அக்ரஹாரம் ஈரோட்டுக்கு பக்கத்தில். ஆனால் அங்கே இருக்கிறதுல பெரும்பாலும் இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள். பல பேருக்கு இது தெரியாது. மிக முக்கியமாக அங்கே இருக்கிற அத்தனை குடும்பங்களிலும் பெரியார், அன்னை மணியம்மையார், அதே போல் அதற்கப்புறம் நாங்கள் இது அத்தனை இருப்போம். அது இங்கே இருக்கிற நம்முடைய சகோதரிகள் கூட எங்களை அன்போடு உள்ளே அழைத்து போவார்கள். இது மதத்தை சார்ந்ததல்ல, மனத்தை சார்ந்தது. மதம் பிரிக்கலாம் மற்றவர்களை, ஆனால் மனம் ஒன்றாகும். அந்த மனத்தோடு தான் இந்த நூற்றாண்டு விழாவை நாம் அழகாக கொண்டாடுகிறோம். ஒரு நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்தில் உங்கள் அனைவரையும் வருக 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 என்று பெரியார் திடலிலே நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் இது வேறு எல்லா அந்த இடத்துல நடத்துறதை விட பெரியார் திடலில் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது பாருங்க, அது ரொம்ப சிறப்பானது. அது வரலாற்று பூர்வமான ஒரு இணைப்பு, அது இயல்பானது. அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பு என்னன்னா, அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது சிராஜ் மில்லத் அவர்களுடைய, இளைஞர்களுக்கு தெரியணும், சிராஜ் மில்லத் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளில் நான் கலந்து கொண்டு அவரை வாழ்த்தியவர். இன்றைக்கு நூறாண்டு விழாவிலே அவருடைய நூற்றாண்டு வாய்ப்பு பெற்றது. அதுதான் மிக முக்கியம்.
எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகளானாலும் எங்கள் உறவு என்றைக்கும் பலப்படுத்தப்படுமே தவிர ஒருபோதும் அது சிதையாது, சீர்பெறும். அதை சொல்லுகிற ஒரு நல்ல செய்திதான் நாங்கள் கலந்து கொள்ளுகிற இந்த நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகளை எல்லாம் பார்க்கிற நேரத்தில் ஏற்படுகிற ஒரு அற்புதமான உணர்வு. எவ்வளவு பெரிய வாய்ப்பு எண்ணி பாருங்கள். இங்கே நாம் எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் மிகப்பெரிய அளவிற்கு, இந்த போர்வாள் எப்போதும் உரையில் இருக்காது. நாடாளுமன்றத்தில் இருந்தால் அங்கே நீளும், மக்கள் மன்றத்தில் இருந்தால் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட போர்வாள். அதுபோலவே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற சிறந்த ஒரு பெரிய நாடாளுமன்றவாதி என்று அவர் எழுந்தால் எதிரிகள் கலங்கக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய சிறப்பு திருச்சி சிவா என்றார். மற்ற நேரத்திலே சிவசிவா என்று சொல்லுகிறவர்களோட ஐயோ சிவாவா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடியவர்கள். அதுபோலவே இங்கே மதத்தால் பிரிக்க முடியாது என்பதற்கு அடையாளம்தான் எங்கள் அன்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்பாக ஒரு நல்ல நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே பேசினாலும் பொதுமன்றங்களிலே பேசினாலும் நல்ல ஆதாரத்தோடு கருத்தோடு பேசக்கூடியவர் அருமை சகோதரர் இந்திய தேசிய காங்கிரசினுடைய முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். ஆக இப்படி வரிசையாக அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய நவாஸ்கனி அவர்கள், தேசிய செயலாளர் அப்துல் பாசித் அவர்கள், தேசிய துணைத் தலைவர் அன்பிற்குரிய எங்கள் செல்வம் ஏ எஸ் பாத்திமா முசாஃபர் அவர்கள், எங்கள் குடும்ப செல்வங்களிலே ஒன்று, அதை இருந்து பாராட்டுவதுதான் எங்களுக்கு பெருமை. அதே போல சிறப்பாக உலக அரங்கில் நூல் வெளியிட்ட இலியாஸ் அவர்கள், அதே போல மற்ற நிகழ்ச்சியிலே மௌல்வி கே எம் இலியாஸ் ரியாஜி அவர்கள், அதுபோலவே நன்றி உரை கூற இருக்கக்கூடிய பொருளாளர் ஷாஜஹான் அவர்கள், இதிலே இருக்கக்கூடிய வெளியிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அத்துணை சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, கட்சிகள் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனிதநேய சிறப்பாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பார்ந்த தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நூற்றாண்டு விழாவை ஒருவருக்கு நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதை எந்த வகையிலே அணுக வேண்டும்? அவருடைய சிறப்புகளை சொல்லிவிட்டு போவது மட்டும் போதாது, அவர்களுடைய தொண்டறம் சாதனை எப்படிப்பட்டது என்பதை மட்டும் பதிவு செய்தால் போதாது.
அவருடைய அந்த இலக்கு என்ன, அவர் எதற்காக தன்னுடைய வாழ்நாளை அவர் அர்ப்பணித்தார், எதற்காக சிராஜ் மில்லத் அவர்கள் காயிதே மில்லத்தற்ற பணிகளை அவர்கள் தொடர்ந்தார், இன்றைக்கு ஏன் நாம் அந்த பணிகளை தொடர வேண்டும், அந்த இலக்குகளை அடைய வேண்டும் என்று நினைப்பதற்கு மீண்டும் நம்மை நாமே அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற விழாதான் இந்த நூற்றாண்டு விழா. எனவே நூற்றாண்டினுடைய தத்துவமே அதுதான். எனவே இந்த நேரத்தில் எண்ணி பாருங்கள். இப்போது அருமையாக அவருடைய பணி ஏராளம். பல விஷயங்கள் புதிய தலைமுறைக்கு சொல்லியாக வேண்டும். என்றால் புதிய தலைமுறைகளுக்கு காட்சிகள் தெரிகின்றனவே தவிர மீட்சிகள் தெரிவதில்லை. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். இப்போது மீட்சிகள் தேவை, அதுதான் மிக முக்கியம். இந்த ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறப்பான வகையில் எங்களுடைய நட்புறவு என்பது இருக்கிறதே எவ்வளவு என்று சொன்னால், தந்தை காயிதே மில்லத்திற்கு பிறகு, அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு, கலைஞர்களுடைய காலத்திலும் சரி, இன்றைய முதல்வர், ஒப்பற்ற முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய காலத்திலும் சரி, என்னென்னைக்கும் இந்த உறவு பிரிக்கப்பட முடியாத ஒரு உறவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உறவை அவர்கள் ஏற்படுத்தியதற்கு அடித்தளம் என்ன என்று சொன்னால், வெறும் நட்போ கூட்டணி இடங்களோ அல்ல நண்பர்களே, கொள்கை. அது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே சமூக நீதி இன்றைக்கு ஒரு பெரிய கொடுமை, பெரும்பான்மை சிறுபான்மை, இப்படி ஒரு பிளவுக்கோடு போட்டு ஒரு வாழ வேண்டிய ஒரு சமுதாயத்தை, எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இன்றைக்கு வெறுப்பு அரசியலிலே தள்ளி அவர்களை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்ற பிற்போக்கு சக்திகள், ஆரிய சக்திகள் இன்றைக்கு தங்கள் ஆலவட்டம் சுழற்றுகின்றன. அதை தடுக்க வேண்டிய கட்டம் மிக முக்கியமானது. எப்போதெல்லாம் பிரச்சனைகள் களம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் களம் காணுவதற்கு காயிதே மில்லத் அவர்களைப் போல, அண்ணாவுக்கு துணையாக இருந்ததைப் போல காயிதே மில்லத் அவர்களுக்கு பிறகு சிராஜ் மில்லத் அவர்கள், அதை போன்று இன்றைக்கு இருக்கிற தகைசால் தமிழர் அவர்கள் எல்லோரும் இந்த களத்திலே நிற்க யாரும் பின்வாங்குவதில்லை. அதுதான் மிக முக்கியமான கட்டம். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், நேரத்தின் நெருக்கடி, உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, வேகமாக சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு சமூக இடஒதுக்கீடு, சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு ஆபத்து வந்தது எப்போது? எழுபத்தி ஒன்றில், எண்பத்தி எழுபது எழுபத்தி ஒன்பது எண்பதிலே வந்தது. வந்த உடனே ஒன்பதாயிரம் இருந்தால்தான் பிற்படுத்தப்பட்டவர்கள். ஏன்னா ஒரு பகுதி இஸ்லாமிய சகோதரர் உள்பட அதில் இருக்கக்கூடியவர் இடஒதுக்கீடு தந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு பெரிய குரலை திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தபோது ஒரு சிலர் தான் துணையாக இருந்தார்கள். இந்திய கம்யூனிஸ்டோடு முழுக்க இருந்தது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அதனுடைய தலைவர் அவர்களாக இருந்தவர் சிராஜ் மில்லத் அவர்கள். தோழர்கள் எங்களோடு நாங்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறோம் என்பதை பார்த்து அந்த மேடைகளிலே ஒரு ஆண்டு மிகப்பெரிய அளவிலே அந்த நிலையிலே அதற்கு பிறகு அந்த கூட்டங்கள் நடந்தது. இதெல்லாம் வரலாறு, வேகமாக சொல்லுகிறேன், முழுமையாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் அதற்கு பிறகு அவர் பெரிய தோ எம்ஜிஆர் அவர்களே தோல்வி கண்டார் மிகப்பெரிய அளவுக்கு. அதில் தோல்வியிலிருந்து பாடம் படித்தார். அதுதான் மிக முக்கியம் அவருடைய சிறப்பு. தோல்வியும் கண்டார், தோல்வியில் இருக்கிற பாடமும் கண்டார். பாடம் கொண்டு வந்த நேரத்திலே தான் அறுபத்தி எட்டு என்று ஆக்கி அறுபத்தி ஒன்பதுக்கு வர வேண்டிய வந்து அறுபத்தி ஒன்பது வரக்கூடிய நிலையில் ஒரு உத்தரவு வந்தது. எஸ்டி என்று சொல்லக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு ஒரு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று. அறுபத்தி எட்டு ஒன்று சேர்ந்து அறுபத்தி ஒன்பது. இதை அறுபத்தி ஒன்பதாவது சிராஜ் மில்லத் கூட்டத்திலேயே பேசினார். அதுதான் ரொம்ப சிறப்பு. அறுபத்தி ஒன்பது, அந்த அறுபத்தி ஒன்பது வந்த நேரத்தில் அப்போது இப்போது உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அரசியல் சட்டத்தின் பாதுகாப்போடு இருக்கக்கூடியது இருக்கிறத, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. இதற்கு பாடுபட்டவர்களிலே மிக முக்கியமாக களங்கண்டவர்களிலே டெல்லி வரைக்கும் தூது கோஷி நாங்கள் சென்றோம், அன்றைய பிரதமரை சந்தித்தோம் அம்மையார் அவர்களுடைய தலைமையில் என்று சொன்னால் சிராஜ் மில்லத் அவர்களாலே அவர் ஆற்றிய பங்கு இருக்கிறத மறக்க முடியாது. அங்கேயே எங்களுக்கெல்லாம் விருந்து அழைச்சிட்டார் ஒரு பகுதியில் மிக முக்கியமாக. அப்படி அவ்வளவு நெருக்கமான ஒரு நட்பு. அதுவும் இந்த நெருக்கமான நட்பு என்பது இருக்கிறதே எவ்வளவு என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏதோ இது சிராஜ் மில்லத் அவர்களுடைய காலத்திலே தான் வந்தது என்று நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய தந்தையாரும் தந்தை பெரியாரும் எவ்வளவு நெருக்கமானவர்கள் என்பதை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வரலாறு, இது வரலாற்று சுவடுகள் மிக முக்கியமானது. அந்த வரலாற்று சூழலே மிக முக்கியமானது என்னவென்றால் ஒரு குறிப்பு, ஒரு அற்புதமான நம்முடைய தந்தையார் அவர்கள் மௌலானா மௌல்வி ஆஹா அப்துல் ஹபீது பாகவி அவர்கள் ஒரு நூலை எழுதினார். சிறந்த சிந்தனையாளர்.
தலைமுறை புதிய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நூல் மிக முக்கியமான தத்துவ நூல், மிக முக்கியம். தத்துவத்தை பற்றி சொன்னார்கள் அல்லவா, தத்துவமும் மிக முக்கியம் என்று. அந்த தத்துவ நூலிலே பாகவி அவர்கள் பல்வேறு நூல்களை ஆத்தவர்கள். ஆனால் குரானை தமிழிலே மொழிபெயர்த்து அதுக்கு விளக்கம் எழுதியவர்கள். அப்போது இஸ்லாமிய நூல் பிரச்சார சங்க பிரசுரம் என்று திருச்சி இஸ்லாமிய அச்சு எந்திர சாலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, நம்மை போன்ற பலர் பிறக்காத காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அந்த முப்பதிலே இயற்கை மதம் என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். யார்? நம்முடைய நூற்றாண்டு விழா நாயகருடைய தந்தையார், அவருடைய தாத்தா. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த புத்தகத்திற்கு அது ஒரு மத நூல் என்று மற்றவர்கள் கருதினார்கள். ஆனால் சுயமரியாதை இயக்கம் அதுவும் நூற்றாண்டு, அவர் சமதுபாய்க்கும் அது அவருக்கு நூற்றாண்டு. இப்போ அதுதான் இன்னொரு வேடிக்கை. அப்படிப்பட்ட அந்த நூற்றாண்டு விழாவில் அந்த இயக்கம் வந்து தந்தை பெரியார் குடியரசு பத்திரிகை நடத்துகிறார். அதுதான் சுயமரியாதை இயக்கத்துக்கு முன்னோட்டம் கருவி. அந்த பத்திரிகையில் இந்த நூலை பற்றி மதிப்புரை எழுதினார் தந்தை பெரியார். அது ஒரு மத நூலில் நினைக்கல. அவரை பற்றி எவ்வளோ உயர்ந்து எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று சொன்னார். மிக முக்கியமாக அதில் என்ன எழுதுகிறார், புத்தகத்துக்கு அவரே வந்து விளம்பரம் இலவசமாக போடுறார். அவங்க கேட்கல, போட்டு விட்டு ஏன் பாகவி எழுதுனது இயற்கை மதம், எவ்வளவு இந்த உறவு என்பது இருக்கிறத, இது அரசியல் உறவு அல்ல நண்பர்களே, இது ஒரு பெரிய பண்பாட்டு உறவு, ஒரு கொள்கை உறவு, மனிதநேய உறவு. அதுதான் எடுத்து பார்க்க வேண்டும். அப்படி வரும்போது அந்த பாரம்பரியத்துக்குரியவர்கள் சொல்லி அவர்கள் மிக தெளிவாக அடுத்து எழுதினார். மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பெரிய நம்ம உறவு இருக்க அடிக்கடி புதுப்பிக்கின்ற புறநோட்டு உறவு அல்ல, அல்லது கூட்டணி உறவு அல்ல, இது எப்போ இருக்கிற குடும்ப உறவு. அதுதான் மிக முக்கியமானது. அந்த அடிப்படை எவ்வளவு தூரம் ஆழமான என்பதற்கென்றால் இந்த புத்தகத்தை அவர் புத்தகத்தில் அடுத்த பதிப்பில் பார்த்தா போட்டாங்க. இந்த புத்தகத்தை திறந்தவுடன் எப்படி முதல் பதிப்புரை யாருடைய பதிப்புரை என்று சொன்னால் மதிப்புரை, அணிந்துரைன்னு இப்போ சொல்கிறோம். மதிப்புரை யாருடையதென்றால் திருவாளர் ஈவே ராமசாமி பெரியார். புத்தகத்தில் இந்த உறவுங்கிறது இந்த மேடையில் நான் உரிமையோடும் கலந்து கொள்ளுகிறேன், உறவோடும் கலந்து கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். அதுவும் இஸ்லாமிய சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கும் திராவிட இயக்கத்துக்கு இருக்கிற உறவு ஒரு இயல்பான உறவு.
மிகப்பெரிய அளவில். எனக்கு எத்தனையோ சம்பவங்கள் வருகிறது, அத்தனையும் சொல்ல நேரமில்லை. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். அவரிடம் பேசிக்கொண்டிருக்கும்போது பல விஷயங்கள் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். நூற்றாண்டு விழாநாயகர் சமதுபாய் அவர்களுக்கும் நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம். அப்போ ஒரு தடவை வேடிக்கையாக ரொம்ப நகைச்சுவையாக பேசிக்கொண்டிருக்கிறோம். பேசி கொண்டிருக்கிற போது சொன்னேன், எதோ சொல்லிவிட்டு அரசியல் நிலவரங்கள்லாம் பேசிக்கொண்டிருந்தோம். அப்போ நான் சொன்னேன், என்னங்க அவர் நாங்கள்லாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவிட, என்னங்க சகோதரர்களே எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கணும்னு நினச்சேன். என்ன என்னங்க சொல்லுங்கள் அப்படின்னார் ஆசிரியர். அப்படின்னு நான் சொன்னேன், ஒன்றும் இல்லாத இந்த மேடையிலெல்லாம் தாக்கிறவர் ஒருத்தர் இருக்கார். எங்க என்னென்னா உங்களோடலாம் நான் நெருக்கமாக இருக்கிறோம் நாங்கள் திராவிட கழகத்துக்காரங்க அப்படின்னு நினச்சி சொல்கிறாரு. அதில் ஒருத்தர் ரொம்ப கடுமையாக சொன்னதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. நான் அதை பற்றி பதில் சொல்லலை, அலட்சியப்படுத்தினேன். என்னென்னா, இவர் ஏன் இஸ்லாமியர்களாக ஆதரிக்கிறாங்கன்னா எச்ச கஞ்சி குடிச்சிட்டு ஆதரிக்கிறாருன்னு சொன்னார். இந்த வார்த்தை ரொம்ப கொச்சைப்படுத்தணுங்கிறதுக்காக அதை சொல்லிட்டு நான் கேட்டேன், எச்ச கஞ்சியை குடிச்சிட்டு பேசுகிறேன்னு சொன்னேங்க, நான் இதுவரை இந்த கஞ்சியை குடித்ததில்லை அப்படின்னு. அப்படியா, நான் வீட்டில் இருந்து அனுப்புகிறேன், குடிச்சு பாருங்க இந்த தடவை. நான் சொன்னேன், குடிக்காமையே கெட்ட பேர் வாங்குறத விட இந்த கஞ்சியை குடிச்சிட்டு கெட்ட பேர் வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னேன். அப்போ நான் அடையாறில் குடியிருக்கேன், அவங்க இந்திரா நகரில் இருக்கார் நம்ம சமத் அவர்கள் பின்னால் அடுத்த பகுதி. வீட்டில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு மாலையில் ஒரு பெரிய பாத்திரத்தில் அது வந்து நீங்கள் எப்படி அந்த கஞ்சி சாப்பிடுவீங்களோ அந்த கஞ்சி என்கிட்ட கொடுத்து, இதுதான் இதை அதிகமாக ஆசிரியரை குடிக்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. மாலையில் வந்துச்சு, எல்லோரும் முடித்த உடனே நான் உடனே அப்போ தான் முதல்ல இந்த கஞ்சியை குடித்து பார்த்தேன். அது ரொம்ப அறிவியல் பூர்வமாக இருந்ததுங்கிறதுக்கு அது விளக்கம் சொன்னார். நீண்ட நேரம் எனக்கு விளக்கம் சொன்னார். எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஆனால் அந்த கட்சி எச்ச கஞ்சின்னு அவர் சொன்னார். ஆனால் இந்த எச்ச கஞ்சி தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற கல்வி, சாதாரண அல்ல. நல்ல தடி வண்ணம் மற்ற அக்கார அடிசல்லாம் ஆளை பிரிக்கிறது. இந்த கஞ்சி தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறது, யாரையும் இது பிரிக்கிறதே இல்லை. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு பாராட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழா. இந்த விழாவிலே அவருடைய சிறப்பு பண்புகள், பேச்சு ஆற்றல் நிறைய எடுத்து சொல்லலாம். ஆனால் ஒரு விழாவிலே இருந்து நாம் போகும்போது நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல ஒரு இலக்கு, அந்த இலக்கில் இப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த விழா இன்றைக்கு நடைபெறுகிறது, அது மட்டும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எல்லோரும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும்.
இது மகிழ்ச்சிகரமான தருணம். நூற்றாண்டு என்று பார்க்கும்போது நம்முடைய உறவுகள் தெளிவாக இருக்கின்றன, அது இன்னும் சிறப்பானது, மகிழ்ச்சி தான். ஆனால் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு மிக சோதனையான காலம் இந்த சமுதாயத்தில். மிக முக்கியமான அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்தில் அவர்களை போன்றவர்கள் நம்முடைய தொண்டை தொடர்ந்தாலும் கூட இப்போது எப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலம் வந்திருக்கிறது. ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டி ஏதேதோ பித்தலாட்ட பிரச்சாரங்களை சொல்லி பொய் வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சியை பிடித்து விட்டோம் குறுக்கோழியிலே என்பதை வைத்துக்கொண்டு இந்த சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சக்திகள், நாசகார சக்திகள் இருக்கின்றன. அந்த சக்திகள் கொடுக்கின்ற அறைகூவலை, சவாலை சமாளிக்க வேண்டிய பொறுப்பை, எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்திற்கு உண்டு. நாங்கள் என்றென்றைக்கும் உங்களோடு இருப்போம் என்று சொன்னால் மட்டும் போதாது. எண்ணி பாருங்கள். இந்த சமுதாயம், நான் பிரித்து சொல்லவில்லை, நம்முடைய சிறுபான்மை சிறுபான்மை, சிறுபான்மையாக இருந்தாலும் எங்களை சலுகை இருக்க, இதோ அரசியல் சட்டத்திலே இருக்கக்கூடிய சலுகைகள் இருக்கிறத என்று நாம் கேட்டாலும் அவர்கள் கவனிப்பதில்லாமல் என்ன சொல்றார், ரொம்ப ஆணவத்தினுடைய உச்சிக்கு போய் ஹராம் எங்களுக்கு அது வேண்டியதில்லை. மிகப்பெரிய என்ன என்ன வார்த்தை, ஆ ஆ ஆ எங்களுக்கு அந்த ஓட்டு தேவையில்லை என்னமோ ஒரு வார்த்தையை சொல்கிறேன், இந்தி வார்த்தையை சொல்கிறேன் ஏதோ அது என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவில் எவ்வளவு அச்சுறுத்தல், இன்னும் பலவேறு செய்திகள் அதையெல்லாம் இவர்கள் சந்திக்கிறார்கள். சட்டங்கள் மூலமாக, பெரும்பான்மை ஆதிக்கங்கள் மூலமாக சொல்லுகிற நேரத்தில் இந்த சமுதாயம் அவர்கள் இருந்தால் என்ன சொல்லுவார்கள், அவர்கள் வாழ்ந்திருந்தால் எப்படிப்பட்ட களத்தை அமைத்துக் கொள்வார்கள் என்பதை நூற்றாண்டு விழாவுடைய நெய்ந்து கலைந்து போகிற நேரத்தில் ஒன்றுபட்டு நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். ஒரே ஒரு அன்பு வேண்டுகோளை நான் இந்த தோழர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கட்சி ஒரு கூட்டணி என்ற பார்வையோடு நான் சொல்லவில்லை, இந்த சமுதாயம் யாராக இருந்தாலும் வெறுப்பு அரசியலுக்கு ஆளாகக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்துள்ள வேற்றுமையான் என்று சொன்னார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் அவர், சாதாரணமல்ல. நீ என்னை யார் என்று கேட்டால் அதுக்கு அடையாளம் உண்டு. ஆகவே அடையாளம் சொல்லுவதனாலே அவர்களை பிரித்து பார்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எனக்கு என்ன என்று சொல்லும்போது என் பகுதி, நீங்கள் எங்கே வாழுகிறீர்கள் என்று சொன்னால் என் பகுதியை சொல்லுவேன். அது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் சென்னையை சொல்வேன். சென்னை எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் தமிழ்நாட்டை சொல்லுவேன். தமிழ்நாடு எங்கே இருக்கிறது என்றால் இந்திய யூனியன் சொல்லுவேன். இந்திய யூனியன் எங்கே இருக்கிறது என்றால் உலக நாடுகளே ஒன்றாக இருக்கிறது என்ற உலக பார்வையை சொல்லுவேன் என்பது போலத்தான் இஸ்லாமிய சகோதரர்களும் அவர்கள் பிறப்பால் அவர்கள் இன்றைக்கு ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த சமுதாயத்திலே எல்லா உரிமைகளோடும் உழைப்புகளோடும் வாழக்கூடியவர்கள். அவர்கள் சோம்பேறிகள் அல்ல. மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு சுரண்டுகிறவர்கள் அல்ல நண்பர்களே. முழுக்க முழுக்க ஆரம்பத்திலே இருக்கிறவர்கள், நாவாய் ஓட்டியவர்கள். அதனால தான் மரைக்காயர்னா என்ன அர்த்தம்? மரக்கலராயர், மரக்காயர் சினிமா, மரக்கலராயர், கப்பல் ஓட்ட தெரியாத நேரத்தில் கப்பல் கட்டி ஓட்டியவர்கள் என்ற பெருமைக்குரிய ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை எள்ளி நகையாடி தூ என்று தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுக்கு அடையாளம் தெரியாமல் ஆக்கலாம் நினைத்தால் அதை பார்த்து கொண்டு மனிதநேயம் இருக்கிறவர்கள் மானிடராக பிறந்த யாரும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த பார்வை சரியான பார்வை, வெறும் அரசியல் பார்வை பார்க்கக்கூடாது. எனவே ஒரு கருத்தை உங்களுக்கு முன்னாலே உரிமையோடு உங்களுக்காக பாடுபடக்கூடியவன், என்றைக்கும் உங்கள் உரிமைக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் நாங்கள் என்ற அடிப்படையிலே ஒன்றை ஒன்றை சொல்கிறேன். என்னவென்றால், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மகத்தான சோதனை உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு அறைகூவல் வந்திருக்கின்ற வெறுப்பு அரசியலுடைய மிகப்பெரிய கொள்ளிக்கட்டை சுழன்று கொண்டிருக்கிற காலகட்டத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து பிரிந்திருக்காதீர்கள். தயவு செய்து இந்த சமுதாயம் பிளந்திருக்கக்கூடாது. எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குங்கள். அவரவர்கள் கட்சி அடையாளத்தை நாங்கள் விட்டுவிட முடியாது, நாங்கள் தலைவர்கள் அடையாளத்தை விட்டுவிட முடியாது என்று விட்டு விட வேண்டாம், அதை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு பொது அமைப்பை, கூட்டமைப்பை உருவாக்குங்கள். தமிழ்நாட்டிலே முதலில் அதை தொடங்குங்கள். காரணம், நம் எதிரி யார், நம்முடைய கொள்கை யார், யார் நம்மை வீழ்த்தக்கூடியவர்கள், நம்முடைய உண்மையான நண்பர்கள் யார் என்று தெரிவதற்கு இளைய தலைமுறை கூட இன்றைக்கு அறியவில்லை. வீடு தீப்பற்றி எரிந்தால் சிறு பிள்ளை என்ன நினைப்பார்? ஆஹா, ரொம்ப அழகாக எரிகிறது என்று நினைப்பாரே தவிர அது யாருக்கு பயன்படும் என்று நினைக்கக்கூடிய அந்த பொறுப்பிலே இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கலாம், இளைய தலைமுறை இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் வயதானவர்கள் சொன்னால் ஏதோ தாத்தா பாட்டி சொல்லுகிறார்கள் என்று அலட்சியப்படுத்துவார்கள். எனவே தான் நீங்கள் ஒற்றுமை அழைக்குங்கள். அந்தந்த கட்சி இருக்கலாம், ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்றால் முதலில் ஒரு பேரவை அமைப்பு, கூட்டமைப்பை உருவாக்குங்கள். அதை தமிழ்நாட்டில் இருந்து தொடங்குங்கள். நம் எதிரி யார், இந்த கொள்கை அண்மை அழிப்பவர்கள் யார், அவர்களோடு நீங்கள் ஒருபோதும் தேர்தலாக இருந்தாலும் களமாக இருந்தாலும் அவளை அடையாளம் கண்டு ஓரணியில் இருப்போம் என்று சொல்லுங்கள். அப்போது இந்த சமுதாயத்துடைய மதிப்பும் மரியாதையும் எவ்வளவு உணர்ந்து உண்மையான ஜனநாயகம் இந்த நாட்டில் தழைப்பதற்கு இந்த அரசியல் சட்டம் சொல்லி இருக்கிறது. முதல்ல அதனுடைய அரசியல் சட்டத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், அவர் பெயரையே மறைக்க விரும்ப முயற்சிகள் நடக்கிறது. இந்த அரசியல் சட்டத்தின் பீடிகை முகப்பிலே என்ன? நமக்கு நாமே வழங்கிக் கொண்டு, அனைவருக்கும் நமக்கு நாமே வழங்கிக் கொண்டு, we give at ourselves. இதுதான் we the people of India என்று தான் ஆரம்பிக்கிறோம். பீப்புள் ஆஃப் இந்தியா என்பதில் முஸ்லீம் வேறு, மற்றவர்கள் வேறு, கிறிஸ்தவர்கள் வேறு, மற்றவர்கள் வேறு, ஆண்கள் வேறு, பெண்கள் வேறு, உயர் ஜாதிக்காரன் வேறு, தாழ்ந்த ஜாதிக்காரன் வேறு என்று இருக்கிறதா? அதை கூர்ந்து எண்ணி பாருங்கள். ஆகவே தான் இந்த சமுதாயத்திலே முதல்ல ஒற்றுமை என்பது இருக்கிறதே, இது உருவாக வேண்டும். கொஞ்சம் தன்முனைப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். யார் யார்கிட்ட விட்டுப்படுறது? இது கணவன் மனைவிக்குமே உண்டு, பழகுகின்ற நண்பர்களுக்கு மட்டுமே உண்டு. எனவே தன்முனைப்பை விட்டுவிட்டு சமுதாயத்தை காக்க வேண்டும், ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டுமானால் அதற்கு தேர்தலும் ஒரு ஆயுதமாக இருக்கிற காரணத்தால் தான் பிரிந்திருக்கக்கூடாது. சரியான தலைமை, சரியான அமைப்பு, பாதுகாப்பான அமைப்பு எது என்று சொல்லி அத்துணை பேரையும் ஒரே எண்ணத்தில் நீங்கள் கொண்டு வந்து நிறுத்துங்கள், ஒரே புள்ளியில் நிறுத்துங்கள். அந்த முயற்சி உடனே நடந்து விடாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். நன்றாக பழகியவர்கள் தான் நம்முடைய சகோதரர்கள் பன்மொழி புலவர் அப்துல் லத்தீப் அவர்களும் நம்முடைய சிராஜ் மல்லத் அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது பல காரணங்களால். சில இளைஞர்களுக்கு தெரியாது, இது ஒரு பழைய வரலாறு. உடனடியாக நான் என்ன செய்தேன்னு சொன்னால், நாங்களெல்லாம் முதல்ல கலைஞர்கிட்ட போய் கேட்டேன். இல்லை இல்லை, அவர்கள் பிரிந்திருக்கக்கூடாது, என்ன நினைக்கிறீங்க? ஆமாம், நானும் சொல்லி பார்க்குறேன், நீங்கள் போய் பாருங்கள், நான் உடனே பேசுகிறேன்னு சொல்லி உடனடியாக ரெண்டு பேர்த்தையும் போய் பேசி ஒரே மேடையிலே அவர் முன்னாலே ஒன்றாக இணைத்த ஒருவன் இந்த குரலை சொல்லுகிறேன். எனக்கே எனக்கு உரிமையும் உண்டு, வரலாறும் உண்டு. ஆகவேதான் இதை நீங்கள் கொள்ளலாம், தள்ளலாம். ஆனால் கொள்ளுவதற்கு தள்ளுவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, ஆகவே தான் சொல்லுவதற்கு எனக்கு உரிமை உண்டு என்ற உணர்வோடு உங்கள் முன்னாலே நூற்றாண்டு விழா செய்துதான் நூற்றாண்டிலே ஒரு பெரிய சமூகம் ஒரு பாதுகாப்பு கொடை அமைத்தது. அரசியலிலே ஏமாந்து விட மாட்டோம். அரசியலிலே எதிரி யார், எதிரி எது போலி நாணயம், எது உண்மையான நாணயம் என்று சொல்லி அந்த நாணயத்தினுடைய மதிப்பை காட்டுவோம் என்று சொன்னால் அதுதான் சிராஜ் மல்லத் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு அவருக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.